அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் ஏ நைன் வீதியின் நாவற்குழி பகுதியில் அமைந்துள்ள திருவாசக அரண்மனையை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதன் பூசை நேரங்களாக காலை ஏழு மணி, மதியம் பதினொரு மணி, மாலை அஞ்சு மணி. இவ்வாலயமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திறந்து வைக்கப்பட்டதுடன் அதன் மறுநாள் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் மூலவராக தட்சிணாமூர்த்தி பெருமான் தெற்கு நோக்கி வீற்றிருக்கின்றார். பிரதான வாயிலினால் உட்சென்றதும் முதலில் விநாயகரும், அடுத்ததாய் நந்திதேவரும், அடுத்ததாக இருபத்தொரு அடி உயரமான நீர்நிலைகளால் சூழ்ந்த தேரில் நாகபாம்பில் வீற்றிருக்கும் சிவபெருமானும் அமையப்பெற்றுள்ளது. இதனைச் சுற்றி மூன்று பக்கங்களும் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இவற்றிற்கு எம் கைகளாலேயே அபிஷேகம் செய்யக்கூடியதாக உள்ளது. அரண்மனையின் இடது வலது பக்கங்களில் கருங்கல்லில் உளியால் செதுக்கப்பட்ட திருவாசக பாடல்களை காணலாம். அதோடு மிகுதி சுவர்களில் பன்னெண்டு மொழிகளில் ஆங்கிலம், சிங்களம், Japan, French, Kannada, Germany, Telugu, Italy, Bengali, அரபி, மலையாளம், சியம் போன்ற மொழிகளால் ஆக்கப்பட்ட சிவபுராண பாடல்கள் இங்கு பதிக்கப்பட்டுள்ளது.